பிஞ்சிலேயே பழுத்த பழம். பதினேழு வயசுல நடிகை ரம்யா கிருஷ்ணனை வேட்டையாடினது யாருன்னு தெரியுமா? தென்னிந்திய சினிமாவுல பிரபலமான நடிகையா இருந்துட்டு வரக்கூடிய நடிகை ரம்யா கிருஷ்ணன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்புறம் ஹிந்தி மாதிரியான கிட்டத்தட்ட அஞ்சு மொழிகள்ல ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ரொம்பவே சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திட்டு வந்த நடிகை அப்படின்னு பேர் எடுத்த இவங்க இதுவரைக்கும் நாலு தென்னிந்திய Film Flare விருதுகள், மூணு நந்தி விருதுகள், தமிழக அரசு திரைப்பட விருதுகள் மாதிரியான ஏராளமான விருதுகளை பெற்று கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில பிராமண குடும்பத்துல பிறந்து வளர்ந்த நடிகை ரம்யா கிருஷ்ணன் தன்னோட மிகச்சிறந்த நடிப்பாலையும் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. நடிப்பையும் தாண்டி இவங்க பரதநாட்டியம், குச்சிப்புடி இந்த மாதிரியான விஷயத்துல முறையா பயிற்சி எடுத்து பல மேடைகள்ல நடன அரங்கேற்றத்தையும் நடத்தியிருக்காங்க. தன்னோட பதினாலு வயசுலயே திரைத்துறையில நடிகையா அறிமுகமானாங்க. ஆரம்பத்துல சின்ன சின்ன ரோல்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. முதன் முதல்ல நிறம் புலரும் போல் அப்படிங்கிற மலையாள படத்தின் மூலமா தான் தன்னோட நடிப்பு வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. அது அவங்களோட முதல் திரைப்படமா இருந்தாலும் கதாநாயகியா நடிச்சு முதல்ல வெளிவந்த படம் தெலுங்கு சினிமாவோட ஸ்டார் ஹீரோவான நாகார்ஜுனாவோட நடிப்புல வெளிவந்த சங்கீர்த்தனா அப்படிங்கிற படம் தான். தமிழ்ல ஒய் ஜி மகேந்திரனுக்கு ஜோடியா இவங்க நடிப்புல வெளிவந்த வெள்ளை மனசு அப்படிங்கிற படம் தான் இவங்களோட முதல் தமிழ் படம். அந்த படம் வெளியாகும் போது இவங்க எட்டாவது படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ரம்யா கிருஷ்ணன் ஒவ்வொரு படத்துலயும் தன்னோட மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திட்டு வந்தாங்க. கேப்டன் பிரபாகரன், படையப்பா, பாகுபலி இந்த மாதிரியான பல்வேறு வெற்றி படங்கள்ல நடிச்சு பிரபலமான நடிகையா வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. குறிப்பா குறிப்பா ரஜினியோட படையப்பா படத்துல நீலாம்பரியாவும், பாகுபலி படத்துல சிவகாமி தேவியாவும் நடிச்ச ரம்யா கிருஷ்ணனை யாராலையுமே கடைசி வரைக்கும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தை தூக்கி நிறுத்தி இருப்பாங்க நடிகை ரம்யா கிருஷ்ணன். பல நடிகைகள் சினிமாவுல அறிமுகமாகும் போது ஸ்ரீதேவி மாதிரி பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நீலாம்பரி மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அது மூலமா பெரிய ஆளாயிடணும் அப்படின்னு நினைச்சு சினிமா கனவோடு வரக்கூடிய நடிகைகள் இங்க ரொம்பவே ஜாஸ்தியா இருக்காங்க. இப்போ ஐம்பது வயசு ஆகக்கூடிய நடிகை ரம்யா கிருஷ்ணன் இந்த வயசுலயும் கிட்டத்தட்ட ஹீரோயின்களுக்கு இணையான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே நடிகையா இருந்துட்டு வராங்க. இதுவே ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். எண்பதுகள்ல சினிமாவுல அறிமுகமானப்பவே நடிகை ரம்யா கிருஷ்ணனோட திறமையை பார்த்து தமிழ் சினிமா அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து முன்னணி நட்சத்திர நடிகை அப்படிங்கிற அந்தஸ்துல உட்கார வச்சது. சினிமா உலகத்துல தன்னோட பதினாலு வயசுலயே நுழைஞ்சிட்ட நடிகை ரம்யா கிருஷ்ணன் பட வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த சமயம் அது. அப்போ நடிகர் நாகார்ஜுனா ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருந்த சங்கீர்த்தனா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்துக்கு ஹீரோயின் தேடுதல் வேட்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ புதுமுக இயக்குனரான கீதா கிருஷ்ணா அப்படிங்கிறவரு இந்த ஹீரோயின் தேடுதல் வேட்டையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கிட்ட சிக்கியிருக்காங்க. பதின்ம வயசுல கொழுக்கு முழுக்குன்னு இருந்த ரம்யா கிருஷ்ணனை சங்கீர்த்தனா படத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. தன்னோட படத்துக்கு ஹீரோயின் வேட்டையில ஈடுபட்டு இருந்த அவருக்கு ரம்யா கிருஷ்ணன் கச்சிதமான நடிகையா கிடைச்சிட்டாங்க. அதனால கதாநாயகிகளுக்கான தேடுதல் வேட்டையில கிட்டத்தட்ட ரம்யா கிருஷ்ணன் பதினேழு வயசுலயே அவரை வேட்டையாடினது இயக்குனர் கீதா கிருஷ்ணா தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.